ஆன்மீக பாதையில் இன்று ஏகாதசி விரதம் பிறந்த வரலாறு பற்றி பார்க்கலாம். கிருதா யுகத்தில் நதிஜஸ் என்ற மகாசூரன் இருந்தான். அவனுக்கு முரண் என்ற மகன் பிறந்தான். அவன் கடுந்தவம் செய்து மிக பெரும் சக்திகள் பெற்று தேவர்களையும் மக்களையும் சகல ஜீவன்களையும் துன்புறுத்தி வந்தான். முரனை அழிக்க வேண்டும் என்று சகல முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவரும் முரண் முன்பாக தோன்றி உன் தவறுகளுக்கு நீ வருந்துவாய் என கூறி அவனோடு கடும் யுத்தம் செய்தார். ஆனால் அவனை அழிக்க முடியவில்லை. அப்போதுதான் முரணின் அழிவு ஒரு பெண்ணால் தான் ஏற்படும் என்பதை விஷ்ணு அறிந்தார். எனவே அவர் குகையில் யோக நிதிரையில் ஆழ்ந்தார். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் உடலிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். அவள் முரணுடன் போரிட்டு அவளை எரித்து கொன்றாள். முரணுடன் போரிட்ட விஷ்ணுவிடம் இருந்து பதினோராவது நாள் தோன்றியதால் அந்த பெண் ஏகாதசி என்று அழைக்கப்பட்டாள். அவளிடம் விஷ்ணு உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்போது ஏகாதசி, முரண் அழிந்த இந்த தினத்தில் யார் உங்கள் பெயரைச் சொல்லி கொண்டாடுகிறார்களோ, விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் மாற்றத்தை அருள வேண்டும் என்று கேட்டார். அவ்விதமே விஷ்ணு அருளினார். அதனாலேயே ஏகாதசியும் அந்த நாளில் இருக்கும் விரதமும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு சமயம் துர்வாச முனிவர் ஒவ்வொரு தேசமாக சென்று கொண்டிருந்தார். துர்வாசருக்கு ஆயிரம் சீடர்கள் உண்டு. தவத்தில் சிறந்தவர். அவர் சொன்னால் அது நடக்கும். அவரிடம் உள்ள ஒரே குறை கோபம்தான். கோபம் வந்தால் அது சாபமாகத்தான் வெளிப்படும். அப்படிப்பட்ட துர்வாசர் அம்பரீஷ் மகாராஜா ஆளும் தேசத்தை அடைந்தார். அம்பரீஷ் மகாராஜா விஷ்ணுவின் மீது அதீதி பக்தி கொண்டவர். அவரது அரண்மனையில் தன்னுடைய சீடர்களுடன் வந்து தங்கினார் துர்வாசர். அன்று அம்பரீஷ் மகாராஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்தார். மறுநாள் காலை துவாதிசையில் விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் சீடர்களுடன் நதிக்கு நீராடச் சென்று விட்டார் துர்வாசர். காலையில் துவாதசி பாராணையை முடிக்க வேண்டிய அவசரம் அம்பரீஷ் மகாராஜாவுக்கு. துர்வாசரோ, நாம் நிதானமாக போகலாம், மகாராஜாவாக இருந்தால் என்ன, காத்து கொண்டிருக்கட்டும், நாம் போவதற்கு முன் துவாதசி பாராணை பூர்த்தி செய்து விடுவாரா என் ஆணவத்தில் இருந்தார். விஷ்ணுவின் தீவிர பக்தரான அம்பரீஷ் மகாராஜா ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்யாவிட்டால் இத்தனை ஆண்டுகாலமாக கடைபிடித்து வரும் விரதத்தை தடை ஏற்படுமே என்ற அச்சத்தால் கலங்கினார். ஒரு கட்டத்தில் துவாதசி பாராணையை முடித்துவிடலாம் என்று தீர்மானித்தார். அதே நேரத்தில் உணவு உண்ணாமல் பெருமாளுக்கு சமர்ப்பித்த துளசி தீர்த்தத்தை மட்டும் உட்கொண்டார். சாப்பிடவும் இல்லை. விரதம் முடிந்துவிட்டது. இந்த நிலையில் வெகு தாமதமாக வந்த துர்வாசருக்கு துளசி தீர்த்தத்தை உட்கொண்டு அம்பரீஷ் மகாராஜா ஏகாதசி விரதத்தை முடித்தது தெரிய வந்தது.
விருந்தினர்களுக்கு உணவளிக்காமல் நீ எப்படி சாப்பிடலாம்? அதை நீ செய்திருக்க கூடாது என்று கடுமையாக கோபப்பட்டார் தூர்வாசர். தன் தலைமுடியில் இருந்து ஒரு முடியை எடுத்து வீசியெறிந்தார். அது மிக உயரமான கருத்த உருவமுள்ள பூதமாக மாறியது. அம்பரீஷ் மகாராஜா திகைத்தார். நமக்கு பகவான் திருவடியே கதி, வேறு இல்லை என்று விஷ்ணுவின் நாமத்தை சொல்ல ஆரம்பித்தார். அதே நேரம் பூதம் அம்பரீஷ் மகாராஜாவை விழுங்க அவர் அருகில் வந்தது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று அவர் இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்த அந்த வேளையில் அங்கே மிகப்பெரிய ஒளி தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து சுதர்சன சக்கரம் வெளிப்பட்டது. தன் அடியார்களுக்கு வரும் துன்பத்தை ஆண்டவன் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். சுதர்சன சக்கரத்திலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு பூதத்தை எரித்தது. அதோடு இல்லாமல் பூதம் வெளிப்படுவதற்கு காரணமாக இருந்த தூர்வாசரை சுதர்சன சக்கரம் துரத்தியது. அதற்கு பயந்து தூர்வாச முனிவர் பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்லோகம், மகாலோகம், தபோலோகம், இந்திரலோகம் என ஒவ்வொரு லோகமாக ஓடி வைகுண்டம் சென்று பகவானின் திருவடியை சரணடைந்தார். விஷ்ணு பகவான் ஆண்டவனுக்கு செய்யும் அபச்சாரங்களை அடியார்களுக்கு செய்யும் தொண்டால் போக்கிக் கொள்ள முடியும். ஆனால் அடியார்களுக்கு கெடுதல் நினைத்தால் அவர்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. தூர்வாசரே, நீ அம்பரீஷ மகாராஜாவை சரணடை என்றார். தூர்வாசர் வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டு நேராக அம்பரீஷ மகாராஜாவின் அரண்மனையை அடைந்தார். அம்பரீஷ், எனது ஆணவத்தை பொறுப்பாய். எவ்வளவோ தவம் செய்தோம். என் தவமெல்லாம் உனது ஏகாதசி விரதத்தின் முன் பலனற்று போய்விட்டது. பகவான் அடியார்களின் சக்தி என்ன என்று எனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. சுதர்சன சக்கரம் என்னை துரத்தி கொண்டு வருகிறது. நீதான் என்னை காக்க வேண்டும். உடனே அம்பரீஷ் மகாராஜா விஷ்ணுவின் ஸ்லோகத்தை கூறி தியானம் செய்தார். உடனே சுதர்சன சக்கரம் விலகிச் சென்றது. பிறகு அம்பரீஷ் மகாராஜா தூர்வாச முனிவரை நல்ல முறையில் கவனித்து உணவு அளித்து வழி அனுப்பி வைத்தார். வைகுண்ட ஏகாதசியை கடைபிடிப்பவர்கள் அந்த விரதத்தின் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை தன் சக்திக்கு ஏற்ற வகையில் இருபத்தி எட்டு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூற்றி எட்டு முறை ஜெபித்து வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஓம் நமோ நாராயணா போற்றி. நன்றி.